தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
அங்கீகாரம் பெற்ற தூதர்களின் சான்றிதழ்களை பட்டத்து இளவரசர் பெற்றார். சவுதி அமைச்சரவை சமீபத்திய அமர்வில் பசுமை முயற்சி குறித்து சவுதியின் அர்ப்பணிப்பை எடுத்துரைத்தது. 2 ஆண்டுகளில் 4000 சவுதியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் 3 மீடியா அகாடமிகள். கிங் ஃபைசல் கடற்படை தளத்தில் ராயல் சவுதி கடற்படை HMS ஹெயிலை வரவேற்றது.
விரிவான செய்திகள்.
ஜித்தாவில் உள்ள அல் சலாம் அரண்மனையில் நடைபெற்ற விழாவில் பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் இரு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் சார்பாக நட்பு நாடுகளின் பல தூதர்களின் நற்சான்றிதழ்களை பெற்றார். சவுதி அரேபியாவுக்கான தூதர்களை வரவேற்ற பட்டத்து இளவரசர் தனது வாழ்த்துக்களையும் மன்னர் சல்மானின் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் வலுப்பெறவும் அவர்களின் பணி வெற்றி பெறவும் அவர் வாழ்த்தினார். தூதர்கள் தங்களுக்கு அளிக்கப்பட்ட அரவணைப்பு மற்றும் விருந்தோம்பலுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த விழாவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் இளவரசர் ஃபைசல் பின் ஃபர்ஹான் மற்றும் ராயல் கோர்ட் தலைவர் ஃபஹத் அல் இசா ஆகியோர் கலந்து கொண்டனர். மாலி, மங்கோலியா, தென்னாப்பிரிக்கா, ஜாம்பியா, பின்லாந்து, நேபாளம், Brazil, Ukraine, Sweden, Denmark, Malaysia, Slovak குடியரசு, லித்துவேனியா, வெனிசுலா, கம்போடியா, தெற்கு சூடான், சாட், சுவிஸ் கூட்டமைப்பு, India, Chile, Poland, Malawi, America, Paraguay, Pakistan, Iraq, Canada, Rwanda, Singapore மற்றும் செக் குடியரசு ஆகிய நாடுகளின் தூதர்கள் தங்களின் நற்சான்றிதழ்களை சமர்ப்பித்துள்ளனர். ஜித்தாவில் பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதம மந்திரி இளவரசர் முகமது பின் சல்மான் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை அமர்வில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, உள்ளூர் அரசியல் மற்றும் மனிதாபிமான அக்கறைகள் ஆகியவற்றில் சவுதி அதன் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியது. ஜெர்மனியின் ஜனாதிபதி, குவைத் பிரதம மந்திரி மற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் உட்பட சர்வதேச தலைவர்களுடனான சமீபத்திய தகவல் தொடர்புகள் குறித்து பட்டத்து இளவரசர் விளக்கத்துடன் அமர்வு தொடங்கியது. உள்ளூர் மற்றும் சர்வதேச முன்னேற்றங்கள் முதல் உள்நாட்டு விவகாரங்கள் மற்றும் அதன் தேசிய இலக்குகளை அடைவதில் சவுதியின் முன்னேற்றங்கள் வரை பல்வேறு தலைப்புகளில் அமைச்சரவை விவாதித்தது. புனிதமான ரமதான் மாதத்தில் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபையின் உடனடி போர் நிறுத்தத்திற்கான அழைப்புக்கு அமைச்சரவை பாராட்டு தெரிவித்ததுடன் காசா பகுதியில் மனிதாபிமான நெருக்கடியை தீர்ப்பதற்கான கூட்டு முயற்சிகளில் குறிப்பாக கவனம் செலுத்தப்பட்டது.
ஊடகத்துறை அமைச்சர் சல்மான் அல் தோசரி முக்கிய துறைகளில் செயல்திறன் குறிகாட்டிகள் மற்றும் தேசிய முன்னேற்றம் மற்றும் செழுமைக்கு அவற்றின் பங்களிப்புகள் குறித்த அமர்வின் விவாதங்களை எடுத்துரைத்தார். இந்த அமர்வின் மையப்புள்ளியானது சவுதி பசுமை முன்முயற்சியின் வருடாந்திர நாளாகும். இது மார்ச் 27 புதன்கிழமை அன்று குறிக்கப்பட்டது. இந்த முன்முயற்சியானது கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பதற்கும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை மேம்படுத்துவதற்கும் சவுதி அரேபியாவின் லட்சிய இலக்குகளுக்கு ஒரு சான்றாகும். பருவகால தொழிலாளர்களுக்கான நுழைவு விசா கட்டணத்தை தொடர்ந்து ஈடு செய்வதன் மூலம் வரவிருக்கும் ஹஜ் பருவத்திற்கான ஹதி மற்றும் அதாஹி திட்டத்திற்கான தனது ஆதரவை அரசு மீண்டும் உறுதிப்படுத்தியது. 2 ஆண்டுகளுக்குள் 4000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பயிற்சி அளிப்பதை நோக்கமாக கொண்ட 3 இணக்கமான ஊடக அகாடமிகளை அமைச்சகம் நிறுவியுள்ளதாக ஊடகத்துறை அமைச்சர் சல்மான் அல் தோசாரி தெரிவித்தார். இது 50 நடைமுறை பாடங்கள் மற்றும் சிறப்பு திட்டங்களை கொண்ட 3 கல்வித் தடங்கள் வழியாகும் என்று ரியாதில் இரண்டாவது மீடியா சுஹூரில் உரையாற்றும் போது கூறினார். அமைச்சரின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அல் தோசரி தனது உரையில் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு மற்றும் கூட்டாண்மைக்கான வாய்ப்புகளை ஆதரிப்பதுடன் அமைச்சகம் மற்றும் ஆர்வமுள்ள தரப்பினர் மற்றும் நிபுணர்களிடையே கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் தொடர்பை மேம்படுத்துவதற்கும் ஊடக பங்குதாரர்கள், ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களின் செய்தி தொடர்பாளர்களை சந்திப்பதாக கூறினார். 2000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு நவீன உள் மற்றும் வெளி நிகழ்ச்சிகள் மற்றும் படிப்புகளில் பயிற்சி அளிக்கப்பட்டு எதிர்கால செய்திகள் ஈர்க்கப்பட்ட அல்காரிதம்களை பயன்படுத்தி எழுதப்பட்டு சவுதி ட்ரீம் எனப்படும் பெரிய திரையில் காட்டப்படும் என்று கூறினார். ஊடகத்துறையை மேம்படுத்தும் அமைச்சகத்தின் பல திட்டங்களை அமைச்சர் வெளியிட்டார். மேலும் இந்த ஆண்டில் இளம் செல்வாக்கு மிக்கவர்களுக்கான சர்வதேச மன்றத்தை ஏற்பாடு செய்தல், ஊடக வல்லுநர்களுடன் மந்திரிகளின் மாதாந்திர கூட்டத்தை நடத்துதல், சவுதி ஊடக மன்றத்தை மேம்படுத்துவதற்கான பணிகள் மற்றும் அரசாங்கத்தை நடத்துதல் ஆகியவை அடங்கும். மீடியா ஷுகூர் கூட்டம் ஆர்வமுள்ள நபர்கள் மற்றும் நிபுணர்களிடையே ஒத்துழைப்பு மற்றும் கூட்டாண்மைக்கான வாய்ப்புகளை ஆதரிப்பதன் மூலமும் அனுபவங்களையும் நிபுணத்துவத்தையும் பரிமாறிக்கொள்வதன் மூலமும் விரும்பிய இலக்குகளை அடைய முயல்கிறது. ராயல் சவுதி கடற்படை இன்று ஜித்தாவில் உள்ள கிங் ஃபைசல் கடற்படை தளத்தில் his majesty ship Hail வருகையை கொண்டாடியது. ஸ்பெயினில் உள்ள அதன் உற்பத்தி தளத்திலிருந்து புதிதாக வந்த கப்பல் முறையான வரவேற்பு விழாவுடன் வரவேற்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கடற்படை தளபதி lieutenant general Fahad bin Abdullah Al Ghofaili உட்பட முக்கிய இராணுவ பிரமுகர்கள் கலந்து கொண்டு புதிய கப்பலில் ஏறுவதற்கும் சுற்றுப்பயணம் செய்வதற்கும் வாய்ப்பை பயன்படுத்தினர். ராயல் சவுதி கடற்படைக்கு கூடுதலாக அதன் கடற்படைகளை மேம்படுத்துவதற்கான சவுதியின் உறுதிப்பாட்டை இது சுட்டிக்காட்டுகிறது. சரவ திட்டத்தின் கீழ் திட்டமிடப்பட்ட 5 கப்பல்களில் HMS Hail மூன்றாவது கப்பலாகும். பல்வேறு போர்ப்பணிகளுக்காக வடிவமைக்கப்பட்ட மேம்பட்ட கடற்படை கப்பல்களுடன் கடற்படையினர் போர் தயார்நிலை மற்றும் செயல்பாட்டு திறனை மேம்படுத்துவதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. 2 புனித மசூதிகளின் பாதுகாவலர், பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதம மந்திரி உட்பட சவுதி அரேபியாவின் தலைமையிடமிருந்து ஆயுதப்படைகள் மற்றும் குறிப்பாக கடற்படைக்கு நிலையான ஆதரவை அங்கீகரிப்பதற்கான லெப்டினன்ட் ஜெனரல் அல் கோஃபைலிக்கு இந்த விழா ஒரு தளமாக அமைந்தது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.23, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.13, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.37, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 300.48, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 253 ரியால்கள், ஒரு பவுன் 2024 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6170 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 49,360க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.